பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஆண்டவர் ஒரு முக்கியமான காரியத்தை குறித்து சிலரோடு பேச விரும்புகிறார். சிலருடைய வாழ்க்கையில ஒரு நிலையான காரியம் இல்லை. வேலை தேடிக்கிட்டே இருக்கிறேன், போய்கிட்டே இருக்கிறேன், திரிஞ்சுக்கிட்டே இருக்கிறேன், ஒரு நிலையான வேலை இல்லை, ஒரு நிலையான பிஸ்னஸ் இல்லை, ஒரு நிலையான வருமானம் இல்லை, ஒரு நிலையாக இந்த ஃபேமிலி செட்டில்மெண்ட் ஆகலை, எதுவுமே நிலை இல்லாமல் அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன். அந்த மாதிரி சிலர் பாதிப்போட இதை பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்களும் ஆண்டவரை நேசிக்கிறீங்க, இயேசுவோட நடக்கன்னு விரும்பி ஒப்பு கொடுத்துருக்கிறீங்க. அப்போ நிலையான அந்த ஆசீர்வாதமான ஒரு காரியம் நடக்க என்ன செய்யணுமா? எரேமியா 4:1 ஆண்டவர் ஒரு காரியம் சொல்றார். நீ உன் அருவருப்புகளை என் பார்வை நின்றி அகற்றிவிட்டால் இனி நீ அலைந்து திரிவதில்லை. அருவருப்புகளை உன் வாழ்க்கையிலிருந்து நீ அப்புறப்படுத்திரு, என் பார்வையிலிருந்து அப்புறப்படுத்திரு, அப்ப நீ அலைந்து திரிவதில்லை, உனக்கு நிலையான ஒரு ஆசீர்வாதம் உண்டாகும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். ஒருவேளை உங்க வாழ்க்கையில தேவன் அருவருக்கிற ஏதாவது காரியம் இருக்குதா அப்படின்னு யோசித்து பாருங்க. தேவன் அருவருக்கிற சில பாவங்கள் இருக்கிறது. சில விக்கிரகத்துக்கு அடுத்த காரியம், பாலியல் சம்பந்தமான சில பாவங்கள் உங்களுக்கு தெரியும். அது ரகசியமா இருக்கலாம், வெளியே தெரியாம இருக்கலாம். அதனால தான் நீங்க ஜெபம் பண்ணாலும் விசுவாசித்தாலும் ஆண்டவரோட நடக்கிறேன்னு சொன்னாலும் கூட ஒரு நிலையான ஒரு வாழ்க்கை அமையலை, அலைஞ்சு திரிஞ்சுக்கிட்டே இருக்கிறீங்க. அது வேண்டாம் ஆண்டவரே, இது அருவருப்பு தான், உம்முடைய பார்வையில் அருவருப்பு, ஆனால் என் வாழ்க்கையில அது இருக்குது, அதை என்னை விட்டு எடுத்துருங்க அப்படின்னு நீங்கள் ஜெபிச்சுட்டா போகிறோம், அவர் உதவி செய்வார். அப்போ உங்களுக்கு நிலையான ஆசீர்வாதம் உண்டாயிரும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளப்பா, உம்முடைய மகன், உம்முடைய மகள், இந்த அருவருப்பான காரியம் தெரியுது, ஆனால் விட முடியலையே, தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது, அது பாதிச்சுக்கிட்டே இருக்குது. இயேசுவே எனக்கு விடுதலை கொடுங்க, இந்த அருவருப்பை நான் அப்புறப்படுத்துறேன், இனிமேல் அது எனக்கு வேண்டான்னு சொல்லி யார் யார் ஒப்பு கொடுக்குறாங்களோ அந்த பிள்ளைகளை தொடுங்கப்பா, அந்த மகளை தொடுங்க, அந்த மகனை தொடுங்க, இன்னைக்கு ஒரு விடுதலை கொடுத்துருங்க, அவங்களுக்கு நிலையான ஒரு வாழ்க்கையை கொடுங்க. நிரந்தரமான வேலை, நிரந்தரமான பிஸ்னஸ், நிரந்தரமான வருமானம், நிரந்தரமான வீடு, நிரந்தரமான ஊழியம், நிரந்தரமாக இனி அலைந்து தெரியாதபடி ஆசீர்வாதம் இன்று முதல் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.